கொய்யா இலைகளில் பாக்டீரியா எதிர்பண்புகள் உள்ளன. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அவற்றின் அதிக நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுகிறது. ஆமாங்க, இந்த கொய்யா இலையில் நம்ம டீ போட்டு குடிக்கும்போது செரிமானத்துக்கு உதவி செய்யுது. சுகருக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. சுகர்லேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணுது. இதில் இருக்குது பார்த்தீங்களா நரம்புகள், இந்த நரம்புகள் வந்து பிரயோஜனமாக இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற நரம்புகளுக்கு இந்த நரம்புகளில் இருக்கிறத தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. மலச்சிக்கலை நீக்குகிறது. ஆரோக்கியமான மற்றும் வசதியான செரிமானத்தை உறுதி செய்கிறது. தினசரி கொய்யா இலைகளின் ஆரோக்கியமான நன்மைகள். கொய்யா இலைகள் மோசமான வாய் சுகாதாரம் மற்றும் பாக்டீரியா தொற்று காரணமாக ஏற்படும் பல்வலியை சக்தி வாய்ந்த இயற்கை உதவியாக செயல்படுகிறது. இந்த கொய்யா இலையை தண்ணியில் போட்டு நீங்கள் அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நீங்கள் வாய் கொப்பளிக்கும் போது வாயில் இருக்க துர்நாற்றத்தெல்லாம் அது எடுத்துடும். அது மட்டும் இல்லாமல் அலர்ஜி எதிர்பண்புகள் நிரம்பியுள்ளன. அவை பல்வலியை போக்க சரியான மருந்தாக அமைகிறது. உங்களுக்கு பல்வலி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கொய்யா இலையை ஒரு 4-5 தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதில் நல்லா ஆற வச்சுட்டு கை பொறுக்க அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் வாய் கார்லிக், அதாவது நீங்கள் வந்து காகிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பல்லு வலி உடனடியாக கேட்கும். இப்போ கொய்யா இலை இல்லை, கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அப்போ கூட நீங்கள் உப்பு போட்டு கொப்பளிக்கலாம். வெறும் தண்ணி, ப்ளைன் வாட்டரில் நீங்கள் உப்பு போட்டு கொப்பளிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஜிஜி பிளான்ட்டு. இப்போ இந்த ஜிஜி பிளான்ட்டை வந்து நிறைய பேர் பாருங்கள் அந்த வாசலில் வச்சுருப்பாங்க. காம்பவுண்டில் வந்து சுவர் மாதிரி கட்டி அதில் வந்து மண் போட்டு இதில் நிறைய பேர் டாக்டர்ஸ் வீட்டிலலாம் இருக்கும். ஏன்னா இது வந்து ஏர் ப்யூரிஃபை பண்ணி தரும் நம்மளுக்கு, வந்து அந்த காற்றை வந்து சுத்தமாக்கி கொடுக்கும். காற்றுல இருக்கிற மாசு அதையெல்லாம் அதை என்ன பண்ணும், சுத்தமாக்கி கொடுக்கும் நம்மளுக்கு. இதை வந்து மெயின்டைன் பண்ணுறது லோ மெயின்டெனன்ஸ் தான். அழகாக நம்ம ஸ்ட்ரீட்டில், அதாவது வீட்டு ஓரத்தில் நம்ம கொஞ்சம் இடம் விட்டு வச்சோம்னாவே லோ மெயின்டெனன்ஸ், காற்றை வந்து நம்மளுக்கு சுத்தப்படுத்தி கொடுக்குது.
லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.